ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஜிமிக்கி ஸ்டுடியோவின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற திரை விமர்சனம் திரைப்படம் இன்று ரிலீஸ் ஆகி முதல் காட்சியை வெற்றிகரமாக துவங்கியிருக்கும் படையாண்ட மாவி படையாண்ட மாவீரா. இப்படத்தின் இயக்குனர் திரு வா கௌதமன் அவர்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு படைப்பை திரைப்படமாக நமக்கு தந்திருக்கிறார். படையாண்ட மாவீரா திரைப்படம் என்ன சொல்கிறது? ஒரு சமுதாய தலைவரின் வாழ்க்கை வரலாறை பதிவு செய்ய ஆசைப்பட்டிருக்கிறார் திரு இயக்குனர் வா கௌதமன் அவர்கள். வன்னியர் இன மக்களின் போற்றுதலுக்குரிய தலைவராக திகழப்பட்ட போற்றப்பட்ட திரு காடுவெட்டி குரு என்று சொல்லக்கூடும் காடுவெட்டி குரு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை மிக அழகாக திரைக்கதை அமைத்து அற்புதமாக ஒரு படமாக பதிவை மக்களுக்கு வெளிக்கொண்டு தந்திருக்கிறார் இயக்குனர் கௌதமன் அவர்கள். காடுவெட்டி குரு அவர்களின் வாழ்க்கையை தாத்தா காலத்தில் இருந்து, அதாவது அவருடைய தாத்தா காலத்தில் இருந்து அவருடைய அப்பா காலம் முதல் அவரது காலம் வரை, அவரது அடுத்த ஜெனரேஷன் பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் வரை எப்படி இந்த சமூகத்தை கட்டி தாங்க வேண்டும், எப்படி இந்த சமூகத்தை கட்டுக்கோப்பாக வைத்து கொள்ள வேண்டும், எப்படி இந்த மண் வளத்தை விட்டு கொடுக்காமல் பாரம்பரியமான அந்த மண் உணர்வை மக்களிடையே எப்படி எடுத்து கூற வேண்டும் என்பதை அவரது வாழ்வில் அவர் எவ்வளவு தியாகங்கள் செய்தார், எவ்வளவு போராட்டங்களை சந்தித்தார், எவ்வளவு இன்னல்களை அனுபவித்தார், இப்படி ஒவ்வொன்றாக சொல்லக்கூடிய பல பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு அந்த வாழ்வியலை மிக அழகாக காட்சியமைப்பில் ஒன்றிணைத்து மிக தெளிவாக சொல்ல வேண்டிய விஷயங்களை மட்டும் ரசிகர்களுக்கு சொல்வதற்கு ஒரு திரைக்கதையை அமைத்து அழகாக திரைப்படமாக மாற்றி அதை மக்களுக்கு தந்திருக்கிறார் இப்படத்தின் இயக்குனர் திரு வா கௌதமன் அவர்கள். நண்பர்களே, இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவிட ஆசைப்படுகிறேன். அதை கடைசியில் கூறுகின்றேன். கதையின் நாயகனாக வா கௌதமன் அவர்களே நடித்திருக்கிறார். அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றவாறு தன்னுடைய முகபாவங்களை மாற்றிக்கொண்டு தன்னுடைய உடல் அமைப்பை கட்டமைப்பாக வைத்துக்கொண்டு உண்மையிலே காடுவெட்டி குரு அவர்கள் இளம் பருவத்தில் இப்படித்தான் இருப்பாரோ என்று யூகிக்கும் அளவிற்கு அந்த கதாபாத்திரத்தை மிக தெளிவாக செய்து முடித்திருக்கிறார். படம் பார்ப்பதற்கு நன்றாகவே இருக்கிறது. எங்கேயாவது காட்சிகள் போர் அடித்து விடுமோ என்று நினைக்கும் நேரம் அப்படி இல்லை காட்சி அமைப்பு என்பதை திரைக்கதையில் சொல்லி மக்களை சோர்வடைய செய்யாமல் நல்ல விஷயங்களையே திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது மக்களுக்கு போர் அடித்து விடாத அந்த உணர்வை தராமல் திரைக்கதையை அழகாக அமைத்து இந்த படத்தை அழகாக பதிவிட்டிருக்கிறார் இயக்குனர். இயக்குனரது நடிப்பு மிக அருமையாக உட்பட்ட ஹீரோயினுக்கு பாத்திரம் கம்மி என்றாலும் அவரது பங்கை அவர் அழகாகவே செய்திருக்கிறார். போலீஸ் அதிகாரியாக வரும் நடிகரும் சரி, கேமராமேன் மற்றும் நடிகரான இளவரசு சாரும் சரி, அவரவர் கதாபாத்திரங்களை மிக அழகாகவே நேர்த்தியாகவே கையாண்டிருக்கிறார்கள். அற்புதமாகவே நடிக்கவும் செய்திருக்கிறார்கள். இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த இயக்குனர் அவரது வரலாறை மிக தெளிவாக கேட்டறிந்து எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த போராட்டங்கள் நிகழ்ந்தது, எந்தெந்த காலகட்டங்களில் எவ்வளவு கஷ்டங்களை இந்த மக்கள் அனுபவித்தார்கள் என்பதை நிறைய சொல்ல முடியாவிட்டாலும் மனதில் நிற்கும் அளவிற்கு, நமது கண்கள் கலங்கும் அளவிற்கு அழகாக காட்சிகளை பதிவு செய்து ஒரு படமாக தந்திருப்பதை நிச்சயம் பாராட்டியே தீர வேண்டும். இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், படம் பார்க்க வரும் அந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கூட இந்த படம் ஒரு ஜாதி படம் என்று தோன்றிவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இயக்குனர் அவர்கள் இருந்திருக்கிறார். நிச்சயமாக இது எந்த ஒரு சமூகத்தையும் சாடாமல், எந்த ஒரு சமூகத்தையும் தூக்கி பிடித்து நிற்காமல் ஒரு தலைவரின் வாழ்க்கை வரலாறை மட்டுமே பதிவு செய்ய வேண்டும் என்பதில் மிக தெளிவாக கையாண்டிருக்கிறார் இயக்குனர் திரு கௌதமன் அவர்கள். படம் பார்க்க வருபவர்களுக்கு எங்கேயாவது இனப்பிரச்சனை, ஜாதி பிரச்சனை தலை தூக்கி விடுமோ என்ற ஐயத்தோடு திரையரங்கிற்குள் வருபவர்களுக்காக நான் கூறிக்கொள்ள விரும்புவது, நிச்சயமாக இது ஜாதி படம் இல்லை என்பதை நீங்கள் திரையில் பார்த்த பிறகு உங்களுக்கு தோணும். எப்படி இன்று பட்டியலின மக்களும் வன்னியர் இன மக்களும் பிரிந்து கிடக்கின்றார்களோ, அந்த பிரிந்து கிடக்கும் இரு சமூகத்தை ஒன்றிணைக்கும் சில காட்சிகளை கூட காடுவெட்டி குரு அவர்களின் வசனங்கள் மூலம் அவரது உணர்வாய் இப்படத்தில் இவரது நடிப்பில் சில வசனங்களை, சில காட்சிகளை அழகாகவே பதிவு செய்திருக்கின்றார்.
சில காட்சிகளை பார்க்கும்போது நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டால் இந்த நாட்டை ஆளலாம் என்ற அழகிய வசனத்தையும் உள்ளே வைத்திருக்கிறார். இருதாய் பிள்ளைகளாக இருப்பதை விட ஒரு தாய் பிள்ளைகளாக உருவாகுங்கள், நிச்சயம் இந்த நாடு உங்களுக்கானது என்பதை சொல்லா ஜாதியினருக்கும் அழகாக ஒரு அட்வைஸ் என்று சொல்வதை விட உண்மையை எடுத்து கூறியிருக்கிறார். வரலாறை, காடுவெட்டி குரு அவர்களின் வாழ்க்கை வரலாறை நாம் முழுவதுமாக தெரிந்து கொள்ள இயலாவிட்டாலும் இப்படத்தின் மூலம் தெரிய வரும் பொழுது பட்டியலின மக்களுக்காகவும் போராடி இருக்கின்றார், மற்ற இன மக்களுக்காகவும் போராடி இருக்கின்றார், அந்த ஊர் பொதுமக்களுக்காகவும் போராடி இருக்கின்றார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், வெற்றி கொண்டான் என்று பல்வேறு ஊர்களில் நடக்கும் மண் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பெண் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கையில் எடுத்துக்கொண்டு அதற்கு தீர்வு காணுவதில் மிக தெளிவாக பல விஷயங்களை முன்னின்று செயல்படுத்தி அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார் என்பதை இப்படத்தில் கௌதமன் அவர்கள் தெளிவாகவே காட்சி அமைப்பில் கூறியிருக்கின்றார். மிக அருமையான விஷயம். இரு சமூகத்தினிடையே எந்தவித காழ்ப்புணர்ச்சியும் எந்தவித கோபதாபங்களுக்கும் எந்தவித ஜாதி வெறி தூண்டுதலுக்கும் காட்சி அமைப்புகள் இல்லாமல் மிக அழகிய வண்ணத்தில் திரைப்படமாக தந்த இயக்குனர் திரு கௌதமன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்கின்றோம். திரைக்கதையாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே மிக நேர்த்தியாக கையாண்டிருக்கிறார்கள். கேமராமேனாக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், இசையமைப்பாளர்களாக இருக்கட்டும், அவரவர்கள் பணியை மிக அற்புதமாக இப்படத்தில் தன்னுடைய அழகிய திறமைகளை பதிவிட்டிருக்கின்றார்கள். நண்பர்களே, இந்த திரைப்படத்தில் சமுத்திரகனி சார் மற்றும் சில முக்கிய நடிகர்கள் அழகாக அவரவர் கதாபாத்திரத்தை செய்திருக்கின்றார்கள். இளம் வயதாக வரும் அந்த காடுவெட்டி குரு அவர்களின் கதாபாத்திரத்தை சிறு வயதாக நடித்து கொடுத்திருக்கும் அந்த சிறுவன் மிக அற்புதமாக நடித்திருக்கின்றான். அந்த சிறுவனுக்கும் நிச்சயம் திரைப்படத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதேபோன்று அத்தனை கதாபாத்திரங்களும் சரண்யா மேடமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவரவர் கதாபாத்திரத்தில் ஒன்றி போய் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கின்றார்கள். அற்புதமான படம் என்றே கூற வேண்டும். என்னுடைய ஆதங்கம், இன்னும் கொஞ்சம் சினிமாத்தனம் இல்லாமல் சில காட்சி அமைப்புகளை படம் முழுவதும் தந்திருந்தால் நிச்சயமாக ஒரு உலக சினிமா அளவிற்கு பேசப்பட்டிருக்கும் ஒரு வாழ்க்கை, ஒரு ஒரு சமுதாய தலைவரின் வரலாறு. அப்படித்தான் எனக்கு நினைக்க தோன்றியது இந்த படம் பார்க்கும் பொழுது. நண்பர்களே, மிகச்சிறந்த படம். நிச்சயமாக தியேட்டரில் சென்று இப்படத்தை பார்க்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.